நமச்சிவாயம், ஜெயவராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி அன்பர்களே, புரட்டாசி மாத பலன்கள். கும்பராசி அன்பர்களே, அற்புதமான மாதம். பொதுவாக கும்பராசிக்கு ஒரு நல்லது நடக்கிற மாதிரி ஆரம்பிக்கும். கொஞ்ச தூரம் அந்த நன்மை நடந்துக்கிட்டே வரும். திடீர்னு அந்த நன்மைகள் ஸ்டாப் ஆயிடும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பொண்ணை கல்யாணம், ஒரு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். மாப்பிள்ளை மாதம் 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிறார். கல்யாணம் செஞ்சு கொடுத்துட்றோம், வேலையை நம்பி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றோம். 6 மாசத்துல வேலை போயிடுச்சு. 50,000 ரூபாய்க்கு தான் அப்புறம் வேலை கிடைக்குது. அப்போ அந்த குடும்ப சூழ்நிலை, அந்த திருமண உறவு எல்லாமே தலைகீழாக மாறி போயிடும். ஏமாற்றம், ஒரு நம்ம எங்க ஏமாந்துட்டோமோன்ற ஒரு சூழ்நிலை வந்துடும். அதை போல அது அந்த மாப்பிள்ளை மேல தப்பு கிடையாது, கால நேரம் கும்பராசிக்கு அப்ப நேரம் எப்படி இருக்குன்னு நான் சொல்ல வரேன். உண்மையா இல்லையா நீங்க தான் சொல்லணும். அப்ப கும்பராசியாக இருப்பார்களே ஆனால் அவங்க என்னதான் நல்லவங்களா இருந்தாலும், என்னதான் உண்மையானவர்களாக இருந்தாலும், ராசியில் இருக்கக்கூடிய ராகு அவங்களை ஏதாவது ஒரு வகையில டேமேஜ் பண்றார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா எத்தனையோ குடும்ப பெண்கள் நம்மகிட்ட வராங்க. அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சில கஷ்ட நஷ்டங்களை சொல்றாங்க. வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய கும்பராசி என்பர்கள், நிறைய கும்பராசி என்பர்களுக்கு அந்த விசா சம்பந்தப்பட்ட என்கொயரிகள் நடக்குது. பிஆர் சம்பந்தப்பட்டது, பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கிறது, அப்புறம் வந்து அது ரிஜெக்ட் ஆகுறது, சீனியாரிட்டி பிரகாரம் வந்திருக்கும், ஆனால் இவங்களுக்கு அது ரிஜெக்ட் ஆகிருக்கும். அப்புறம் இதெல்லாம் நம்ம பார்த்து பரிகாரம் செஞ்சு கொடுத்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகும். அப்போ விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ரினிவல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், என்கொயரிகள், இல்லை ஏதாவது ஒரு என்கொயரி மாட்டிக்கும், இல்லை அந்த கம்பெனிக்காரன் வந்து அதை செஞ்சு கொடுக்க மாட்டேன்னுவான். அப்போ எந்த மாதிரியெல்லாம் எதிர்காலம் கண்டினியூ ஆகுமா, பிரேக்கப் ஆகுமா, எதுவுமே தெரியாத ஒரு நல்ல ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, உண்மையா இல்லையா? நாம சொல்லக்கூடிய அந்த மனக்குழப்பம் இருக்கா இல்லையா? உங்களுக்கு மனசுல அந்த பயம் இருக்கா இல்லையா? ஏன்னா ராசியில் இருக்கக்கூடிய ராகு இதைத்தானே எடுத்து சொல்லுவாரு. ராகு எந்த இடத்துல இருக்காரோ அதுக்கு ஏற்ற சூழ்நிலை தான் அந்த ராசி அன்பர்களுக்கு. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தையாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் கும்பராசின்னு சொல்லிட்டா மனசுல ஒரு பயம் இருக்கணும்.
அல்லது வேற ஏதேனும் இன்னும் சொல்லப்போனா கொஞ்சம் ஜாதகம் சரியில்லாமல் இருந்து தசாபுத்தி மாறி போச்சுனாக்கா அவங்கள கொண்டு போய் சிறை தண்டனை வரல கொண்டு போய் விட்டுடும். இது இந்த கும்பராசியில ஒரு 10% கும்பராசி என்பவர்களுக்கு அந்த மோசமான ஒரு கால சூழ்நிலை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சிறை தண்டனை, செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், இதெல்லாம் கொண்டு போய் டாப் லெவலில் கொண்டு போய் உட்கார வச்சிரும். ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ நம்ம சமீபத்தில் கூட பார்த்தோம், ஒரு அம்மா இப்போ வந்து செயின் பறிப்பில் போய் மாட்டினாங்க. கும்பராசி அதுதான் நேமை வந்து ஸ்பாயில் பண்ண டேமேஜ் பண்ணிட்டோம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் கடுமையான கஷ்டத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்களே, இந்த புரட்டாசி மாசத்திலிருந்து உங்களுக்கு படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அரசாங்கத்தால் தொந்தரவு, அரசியல் தொந்தரவுகள் கும்பராசியில பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பதவி பறிப்புகள், கொஞ்சம் கீழே இறங்கியிருப்பீங்க. உங்களுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க, உங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க உங்களுடைய பதவிகளுக்கு ஆசைப்பட்டு இருப்பாங்க. போட்டி பொறாமைகள் ஏற்பட்டிருக்கும். நல்ல உறவுகளை நீங்க மீண்டும் மிஸ் பண்ணியிருப்பீங்க. நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் டெவலப் ஆகி வந்துட்டே இருக்கும், அது அப்படியே கட் ஆயிருக்கும். அப்ப இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சூரியன் ராகு, அதுதான் தொடர்பு தான் காரணம். அப்ப பலவிதமான கஷ்டங்கள், செய்வினை கோளாறுகள், வீடு சரியில்லாமல் இருக்கிறது, குடியிருக்கிற வீட்டில் ஏதேனும் ஒரு பேட் வைப்ரேஷனோ, ஒரு செய்வினை கோளாறோ, மெயினாக செய்வினை கோளாறுகள், மறைமுகமான பிரச்சனைகள், காரணமே தெரியாத ஒரு சில பிரச்சனைகள், எதுக்கு கஷ்டப்படுறோம்னே தெரியாது, எதுக்கு பிரச்சனை, காலைல தூங்கி எழுந்தால் ஏதோ ஒரு ஃபோன் வரும், நம்ம டென்ஷன் ஆகிடுவோம். அது கடன் சுமைகளாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது நல்ல அக்கம் பக்கத்தில் பழகக்கூடியவங்க கூட எதிரிகளாக மாறிவிடலாம். அசட் சம்பந்தப்பட்டது, வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், டாக்குமெண்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம், விற்க முடியாத இடங்கள். ஒரு இடத்த நீங்கள் விற்கணும்னு நினைப்பீங்க, அது விற்க முடியாமல் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். அது வீடாக இருக்கலாம், இடமா இருக்கலாம். வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போவாங்க, ஆனால் இடம் முடியாது. அப்ப எந்த மாதிரியெல்லாம் தடைகள் இருக்குமே ஆனால் குடும்பத்துல, வாழ்க்கையில, வேலையில, தொழில் தடைகள், வேலை தடைகள், தடைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே, அந்த தடைகள் விலகும்.
காலம் நேரம் நல்லா இருக்கு. தடைகளை உடைத்தெறியக்கூடிய காலம். சார், இன்னும் எத்தனை நாள் தான் சார் கும்பராசி கஷ்டப்படுறது? கும்பராசி கஷ்டப்படணும்னு ஏதாவது தலையெழுத்தா என்ன? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே, அற்புதமான யோகம். காலமும் நேரமும் கிரகமும் உங்களுக்கு கை கொடுக்குது, சிறப்பான முறையில இருக்குது. கவலை வேண்டாம் எனதருமை கும்பராசி அன்பர்களே. அப்ப வேலை வாய்ப்பு கிடைக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பா வேலையை இழந்தவர்களுக்கு, எனக்கு வேலை போயிடுச்சுங்க சாமி, ஒன்றும் கவலைப்படாதீங்க, புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். அதே போல இழந்த வேலைகளை கூட மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை. 6 மாசம் ஆச்சு நான் இந்தியாவுக்கு வந்துட்டேன். அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் கேட்குறாங்க, நான் வந்து திரும்பவும் ஊருக்கு போவேனா சாமி அப்படின்னு சொல்லிட்டு. எங்க சேலத்துல இருந்து. அவருக்கு வயசு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 63 வயசாகுது, 63 இயர்ஸ். ஆனால் இன்னும் நான் ஒரு 10 வருஷம் வேலை செய்யணும், நான் வந்து கப்பலில் இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஜாதகம் பார்த்தோம். ஜாதகம் பார்த்தா திரும்பவும் அவருக்கு வேலை கிடைக்கக்கூடிய நல்ல யோக அமைப்புகள் உண்டு. சார், நீங்கள் கண்டிப்பாக இந்த நவம்பர் மாதத்துக்குள்ளே வேலைக்கு போவீங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ அதை போல திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. நல்ல திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. அதே போல கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இருக்குமேயானால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் ஏதேனும் ஒரு நல்ல ஹோமம், ஒரு சாதாரண ஒரு கணபதி ஹோமம், இல்லை சிப்ரப்பிரசாத கணபதி, அந்த மாதிரி ஒரு நல்லா ஜம்முன்னு ஒரு நவகிரக கிரக பிரீத்தி ஹோமம், அந்த மாதிரி ஏதேனும் ஒரு யாகங்கள் செய்வீர்களேயானால், அது நீங்கள் வேலை செய்கிற இடமா இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம், திருமண மண்டபங்களாக இருக்கலாம், ஒரு யாகங்கள் செய்து கொள்வது இன்னும் கூட சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் கும்பராசி அன்பர்களே. இறுதியாக திருமண யோகம். கும்பராசிக்கு இரண்டாவது திருமணங்கள் கைகூடும். கும்பராசிக்கு இரண்டாவது திருமணம் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், செகண்ட் மேரேஜஸ். பொண்ணுக்கு 40 வயசாகுது, 42 வயசாகுது, 36 வயசாகுது சாமி, மாப்பிள்ளை கிடைக்கல.
அப்போ வெளியூர்ல கொஞ்சம் தள்ளி கிடைச்சாலுமே கூட நிம்மதியான வாழ்க்கை கிடைக்குமேயானால் அந்த நிம்மதியான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் சிறப்பானதாக இருக்கும் எனதருமை கும்பராசி அன்பர்களே. அப்ப இரண்டாவது திருமணம், காதல் திருமணங்கள், தடைப்பட்ட திருமணங்கள், இவையெல்லாம் திருமண யோகங்கள் கைகூடும். அதே போலத்தான் குழந்தை பாக்கியம், நிச்சயமா குழந்தை பாக்கியம் உருவாகும். கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆகுது, குழந்தை பிறக்கலை. நிச்சயமா ஒரு முறை கணவன் மனைவி இருவருடைய ஜாதகத்தையும் எடுத்து ஒரு கன்சல்டிங் வச்சுக்கொள்வீங்களான பார்ப்பீர்களே ஆனால், அதற்குரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் அடுத்தடுத்த மாசங்கள்ல குழந்தை பாக்கியம் உண்டு. ஸோ நிறைய நல்லது நடக்கும். கும்பராசியை பொறுத்தவரையில நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய மாதம். அந்த நன்மை எனக்கு நடக்குமா சாமி அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்க பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.